அமல <laughs> சும்

மேல தட்டி தரணும் ஏ நம்ம பாட்டு எல்லாம் பிதோ விட்டுற இல்ல வர முடியாது بلاஸ்டிக் தர ಇದೆ இங்க எங்கே இது இங்கடா போ என்ன அதர பண்ணிய மாட்டேன் மாட்டல ஓ அப்பா கை இல்லை கை போடு கை போடு கை போடு ஆ இதோ சார் இதான் ஸ்கேன் பண்ணுங்க 10 என்ன வேமா இல்ல எல்லாம் பைனலே அரை கொண்டேன் சரி பைனலே பைன நீ பயாச்சல்ல நரிங்க கை விடுடா அதான் சௌரோ கட்டா அள்ளுள அதை நடுவு அது தட்டதறே இருக்கு ஹங்கே ಮುಂದೆ என்ன ನೋಡவது ಮುಂದೆ நோலி இங்கடி திருப்பிச்சு போடா நறு